இன்றைக்கும் பாருங்க, எனக்கு வந்து இந்த கண் வந்து பார்க்க முடியலை இல்லையா? அப்போ ஆனாலும் ஆயிரம் சொந்தங்கள் என்னை சுற்றி இருந்தாலும் இந்த கண்ணுக்கு வந்து இந்த போத்தலில் இருக்கிற மருந்தை ஊற்றி விடுறதுக்கு ஒரு மனுஷன் இல்லை. ஒரு ஒரு துளி இந்த மருந்தை வந்து என்னோட கண்ணுக்கு வந்து போட்டு விடுறது யாருமே இல்லை. ம் நானாக தான் ஊற்றுவேன். பார்த்தீங்களா? மனுஷன் அப்படித்தான். எந்த ஒரு மனுஷனுமே நமக்கு நம்ம நினைச்ச நேரம் நமக்கு உதவி செய்ய மாட்டான். ம் அதை பற்றி யாருமே நம்ம கவலைப்படக்கூடாது. ஆண்டவர் இருக்கிறார் எங்களுக்கு, அவர் பார்த்து கொள்வார். அதாவது சொல்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, மோசையோடு இருந்தது கூட உன்னோடு இருப்பேன்னு சொல்றார். என்னோட ஆண்டவர் எனக்குள்ளதான் இருக்கிறார், என்னோடு இருக்கிறார். அதை நான் உணர்றேன், நான் காண்றேன், நான் பார்க்குறேன். மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட ஆண்டவர் வந்து என்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் இன்னைக்கு வாழ்றது கூட அவருக்காக தான். இந்த உயிர் வந்து அவர் அவர் தந்தது. இல்லைன்னு சொன்னால் நான் என்றைக்கும் செத்திருப்பேன். நான் இன்னைக்கு செத்து வந்து இன்னைக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன். ஏன் உயிரோடு இருக்கிறேன்? எதற்காக உயிரோடு இருக்கிறேன்? ஆண்டவர்னால இருக்கிறேன். அவர் என் மேலே வச்ச பாசம், இரக்கம், அக்கறையினால நான் இருக்கிறேன் உயிரோடு. இல்லைன்னு சொன்னால் நான் இன்னைக்கு செத்திருப்பேன், மண்ணோட மண்ணாயிருப்பேன். ஆனால் ஆண்டவர் என்னை காப்பாற்றிருக்கிறார். எதற்கு காப்பாற்றினாருன்னு சொல்லி அவருக்கு மாத்திரம்தான் தெரியும். என்னை வச்சு, அதாவது உங்களை வச்சு ஒரு பெரிய காரியம் செய்ய போறார், ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். அதுக்காக தான் நாங்கள் எல்லாரையுமே ஆண்டவர் வந்து பிரித்தெடுத்திருக்கிறார். அவருக்குன்னு சொல்லி பிரித்தெடுத்திருக்கிறார் எங்களை. நாங்கள் உலகத்து மனுஷர்களைப் போல இல்லை, நாங்கள் வேறுபட்டவர்கள், ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர் எங்களை பிரித்தெடுத்திருக்கிறார். எங்களுடைய அழைப்பு உண்மையானது. எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் நிச்சயமாக அவர் சொன்னதை செய்து முடிப்பார். எங்களை என்ன காரணத்துக்காக அழைத்தாரோ அதை அவர் நிச்சயமாக செய்து முடிப்பார். ஓகே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.